ஆம், இந்த வார்த்தையை குறிப்பிட்டு இன்று பவுல் நமக்கு ஒரு அறிவுரை தருகின்றார். கிறிஸ்து ஆண்டவர் அவரது வாழ்வில் ஆம் என்ற வார்த்தை மட்டுமே இருந்தது என்று குறிப்பிட்டு பேசுகின்றார். எப்படி என்று கேட்கின்றீர்களா? கீழ்ப்படிதல் என்ற செயலின் வழியாக ஆம் என்ற வார்த்தையை இயேசு கிறிஸ்து பயன்படுத்தினார். ஆண்டவராகிய கடவுள் தந்தை அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பி பாடுபட்டு மரித்து உயிர்த்து மீட்பை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதற்கு அவர் மறுபேச்சு பேசவே இல்லை. இயேசு சொன்ன வார்த்தை ஆம். ஆம் என்றால் ஆம் என்று மட்டும் இருந்தது, இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தூய பவுல் என்று குறிப்பிட்டு பேசுகின்றார். இப்படித்தான் கிறிஸ்தவர்கள் வாழ்வும் இருக்க வேண்டும் என்பது அவரது அறிவுரை. கிறிஸ்தவர்களாகிய நாம் இரண்டு வாழ்க்கையை தெரிந்து கொள்கின்றோம்: திருமண வாழ்வு, துறவற வாழ்வு. இந்த இரண்டு வாழ்விலும் நமக்கு ஆம் என்ற வார்த்தை மிக மிக அவசியம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஆம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். திருமணத்தில் இணையப் போகிறவர்கள் தனது துணையை பார்த்து திருமண பந்தத்தில் இணையும் பொழுது, அந்த சடங்கின் பொழுது, திருவருட்சாதனத்தின் பொழுது, நீர் இவரை உமது மனைவியாக ஏற்றுக்கொள்கிறீரா என்று கேட்டால் அதற்கு அவர் ஆம் என்று பதிலளிக்கின்றார். நீர் இவரை கணவராக தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றீரா என்று கேட்டால் மனைவி என்ன சொல்கின்றார்? ஆம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கிறிஸ்து தன் தந்தையாகிய கடவுளுக்கு ஆம் என்ற பதிலை தந்ததைப் போலவே திருமணத்தில் இணையும் தம்பதிகளும் ஒருவருக்கொருவர் ஆம் என்ற பதிலை தருகின்றார்கள். அதே போன்றுதான் துறவரத்தில் இணையும் பொழுதும் ஒரு குருவானவரையோ அல்லது ஒரு கன்னியரையோ அழைக்கும் பொழுது நீர் அதை விரும்பி ஏற்றுக்கொள்கிறீரா என்று கேட்கும் பொழுது ஆம், கடவுளின் துணையை நம்பி நான் இதை ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற பதிலை சொல்வார்கள். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களுக்கு ஆம் என்ற பதில் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை கற்றுத்தந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதை நமக்கு சொல்லித் தருபவர் தூய பவுல். உணர்ந்து பார்த்து ஆம் என்று நாம் எப்பொழுது சொன்னோமோ அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உண்மையுள்ளவர்களாக, ஆம் என்ற வார்த்தைக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ தொடர்ந்து முயற்சி செய்வோம்.